வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இலங்கைக்கான வானிலை அறிக்கை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. இன்று இலங்கை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் கொழும்பு கிழக்கு பகுதி, நீர்கொழும்பு, மேலும் ரத்னபுரி, தம்புள்ளை மேற்கு பகுதி, ஹம்பந்தொட்ட, கோட்டை இந்த இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலான இடங்களை இன்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் வவுனியா, முல்லைத்தீவு, அனுராதபுரம் இந்த மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை தெற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, ஹம்மந்தொட்ட கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக நாளை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, கம்மந்தொட்ட, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் என்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, கிளிநொச்சி, யாழ்ப்பாணத்துக்கு அதிகாலை நேரங்களில் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களும் கடற்கரையோர மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம், சிலாபம், ஹம்மந்தொட்ட, ரத்னபுரி, கண்டி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் அந்தமானுக்கு வடக்கு பகுதி ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா காற்று பகுதியை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். மேலும் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தலைமன்னார், கிளிநொச்சி, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் கொழும்பில் வடக்கு உள்ள கடல் ஓரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். இந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களில் த தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களை ஒப்பிடும்பொழுது இந்த மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.